Is set in a virtual world and is not based on the real world.
Hi hello viewers, welcome back.
Don't worry if you're eliminated.
இப்போ நம்ம வந்து ஒரு ரூம் மேட்சுக்குள்ளே வந்திருக்கோம். இது ஃபுல்லாக நம்ம ஸ்குவாடு, இது வந்து இன்னொரு ஸ்குவாடு கூட நம்ம ஒரு சும்மா ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச் மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் எமௌண்ட்டு போட்டாங்கன்னா அது ஃப்ரெண்ட்லி மேட்சாக இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்களும் நல்ல பிளேயர்ஸு, இவங்களும் ஓரளவுக்கு பிளேயர்ஸு. அதனால் நம்ம வந்து எதையுமே கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. யார் கையில் வெற்றி இருக்குன்னு நம்ம பார்த்தா தான் தெரியும். இங்கே வந்து நம்மளுக்கு பிஎம் சஞ்சய், வினோ, மொ மொஃபாசா, பிஎஸ் ஹேக்கர் அப்படி ஒரு நாலு பேர் இங்கே இருக்காங்க. அங்கே ஹியூமன், ரூம், நருட்டோ எல்லாமே நருட்டோ கேரக்டர்ஸ் பேர் வச்சுட்டாங்க போல். அந்த அளவுக்கு அவங்க வந்து நருட்டோ வெறியர்களாகவும் இருக்காங்க. பார்ப்போம் யார் கையில் வெற்றி இருக்குது அப்படின்னு தெரியலை. அடா பாவி, எங்கே க்ளோவால் போடணுமோ அதை தவிர மீதி எல்லா இடத்துலையும் க்ளோவால் போட்டான் சஞ்சய். எப்படி காப்பாற்ற வர முடியாது. இப்போ வந்து வினோத் அந்த சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆப்போசிட்டில் வெறித்தனமாக இருக்குது, வெறித்தனம் வெறித்தனம். அங்கே ஒன்று, இங்கே நாலு அவுட். எல்லாருமே ஓரளவுக்கு நருட்டோ கேரக்டர்ஸ்குள்ளே தான் டீப்பாக போகிற மாதிரி இருக்குது. இது எல்லாம் ஷார்ட் ரேஞ்சு, இங்கே எல்லாம் லாங் ரேஞ்சு. லாங் ரேஞ்சா ஷார்ட் ரேஞ்சா அப்படின்னு பார்க்கணும். இதில் பிஎஸ் கேரக்டர் கொஞ்சம் மொட்டை மட்டமாக தான் விளையாடுவான், நல்ல மட்டமாக தான் விளையாடுவான். யார் நாக்கா போகிறான்னு தெரியல. அங்கே ஒருத்தன் ரெண்டு பேர் ஏறுறாங்க பிஎஸ் பக்கத்தில். பிஎஸ் எப்படி சமாளிப்பான் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு கேள்விக்குறியாகவே விட்டது. அட் அ டயத்தில் ரெண்டு பேர் ஏற்றான். பாட்டு பிஎஸ் ஓகேயா ஓகேயா ஓகேயா. இங்கே ரெண்டு, இங்கே ஒன்று. ஏய் நல்ல வாய்ப்பு அமைஞ்சது சஞ்சய்க்கு. ஆனால் சஞ்சய் அதுக்காக ஏறி குதிச்சு அடிச்சு போட்டான். பரவாயில்ல, வினோவும் இவனும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விளையாடுறாங்க. Take down.
ஃபஸ்ட்டு வெற்றியை சு சுவை பார்த்து விட்டார்கள். இப்போ யார் மூணு ரெண்டு, அவங்க ரெண்டு ரூம் பாட்டு மாதிரி விளாண்டுருக்காங்க. இவங்க வந்து ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று எல்லாருக்கும் ஒவ்வொரு கிலோ போட்டாங்க. நாமளும் அந்த மேட்ச்சுக்கு போகிற மாதிரி ஒரு ஐடியா இருந்தேன். நாம் வந்து ஒரு பாட்டு பிளேயருங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால் நம்மளை கூப்பிட்டு போக மாட்டேன்ட்டாங்க. நம்மளை ஸ்பெக்ட் பண்ணவே வைக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் நம்மளை ஸ்பெக்டாகவே வச்சுக்கிட்டு தானே. சரி, அதுவும் நமக்கு நல்லது தானே அப்படின்ட்டு நம்ம ஸ்பெக்டாகவே உள்ளே வந்தாச்சு. என்ன செய்கிறது, பாட்டுன்னு ஒரு நாளும் நாங்கள் பாட்டு தான் அப்படின்னு சரி. வெற்றி என்பது சரிசமம் தானே. அதனால் யாருக்கு வெற்றி கிடைச்சாலும் நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு எந்த விதத்துலையும் பாதிப்புகள் இல்லை. ஏன் அப்படின்னா நாங்கள் ரெண்டு டீம்லேயுமே இல்லை. அதனால் நான் யாருக்கிட்டையுமே சப்போர்ட்டாக பேச முடியாது. வேணா சப்போர்ட்டாக கொடுத்து வேணால் பேசலாம், சப்போர்ட்டாலாம் பேச முடியாது. அதனால் ரெண்டு டீமுமே எந்த டீம் ஜெயித்தாலும் நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் இது நம்ம டீமு, இவங்க கூட தான் அடிக்கடி மேட்ச் விளையாட போக போகிறேன் அப்படிங்கிற காரணத்தினால் நம்ம இவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக பேசலாம் அப்படின்னு யோசிச்சா கூட அவங்க என்னை கூப்பிட்டு போகலை இந்த பேட்ச். அதனால் இவங்களுக்கு நான் சப்போர்ட்டாக பேச மாட்டேன். தோக்கணும் தோக்கணும் தோக்கணும், என்னடா இது, நல்ல வாய்ப்பு அமையும். ஆனால் நம்ம அளவுக்கு யாருக்கும் திறமை பத்தலை. ஏய், எகிரி குதிச்சிட்டான்டா. ஆனால் இவ்வளோ ஸ்பீடாக வர்றாங்க. ஸ்னைப்பர் அவ்வளோவா வராதுடா, எடுக்காதடான்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இவன் அவ்வளோதான், முடிச்சு விட்டாங்க போங்க. எப்படி நிற்கிறான் பாருங்க. இவங்க தோல்விங்கிறது அவங்க மேட்சுக்கு வெறி பிடிச்சவனும் போல இருக்கு. இந்த வெறி அடிக்கணும், மானங்களையுமா அடிக்காங்க பாருங்க.
என்னோட நண்பனா இருக்கிறதுக்கு.
இப்போ ஒரு கால் வந்துருச்சு, அதனால் லைட்டாக ஒரு சின்ன கேப்பு. என்னென்னா இப்போ நம்மளுக்கு ஸ்பாம் கால்ஸ் நிறைய வருது. ஏர்டெல்லேருந்து ஸ்பாம் கால்ஸ் வருது. இன்றைக்கி வந்து என்ன சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா, நான் வந்து மதியம் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு சின்ன சம்பவம்.
சம்பவம் நடந்துச்சு. நம்மளுக்கு வந்து இப்போ சிம்மு எல்லாமே ஒரு ஆள் வந்து ஒரு குறிப்பிட்ட சிம் சிம் தான் வச்சுருக்கணும், அதுக்கு மேலே வச்சுருந்தா அது வந்து பெரிய பிரச்சனை ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி ஓடும் போது என்ன ஆச்சுன்னா, நான் வந்து ஒரு என்னோட இதை செக் பண்ணும்போது, என்னோடய ஐடியை செக் பண்ணும்போது நான் வந்து ரெண்டு சிம்மு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஓகேங்களா. ஆனால் அவங்க என்கிட்ட சொல்கிற விஷயம் என்னன்னா, நீ ரெண்டு சிம் இல்லை, இன்னொரு சிம் எக்ஸ்ட்ரா சிம் இருக்குது, அதாவது இது வந்து ஏமாத்து வேலை, அதிக சிம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்மளை வந்து இது பண்ணுறாங்க. நம்மளை வந்து எப்படி இது பண்ணலாம், என்ன மாதிரி பண்ணலாம், அதாவது நம்மளை வந்து ஒரு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்ட சிம்மே எனக்கு இப்போ கட்டாயிரும்னு சொல்லி தான் எனக்கு ஃபோன். என்னென்னா, இந்த மாதிரி ஃபோன் வந்துச்சுன்னா நீங்கள் பயந்து பேச பேசி அதை வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் ஆக்காமல் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ஒரே வழி, எதுவாக இருந்தாலும் தமிழில் பேசணும். யார் வந்து அதாவது டெலிகம்யூனிகேஷன்லேருந்தே கால் பண்ணுறாங்க, ஃபேக் கால்ஸ் நிறைய வருது. அதனால் எனக்கு தமிழ் தெரியாது, தமிழ் தான் தெரியும், மற்றபடி வேறு எதுவுமே தெரியாது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக சொல்லி அதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு விதத்தில் பிரயோஜனமாக இருக்கலாம். இது வந்து நிறைய ஃபேக் கால்ஸ் நிறைய வருது. இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக நம்ம இதை கேமில் இதை சொல்கிறதுனால இது நிறைய பேருக்கு போய் சேரும்னு ஒரு நம்பிக்கையாக சொல்கிறேன். அதனால் இதை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அதான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்துக்கு சொல்கிறேன். டெல்லியிலேருந்து கால் பண்ணுற ஃபாரின் நம்பர்லேருந்து டெல்லியிலேருந்து கால் வருதான். இது என்னென்னா திடீர்னு சொல்கிறாங்க, டெல்லிக்கு போய் நீ அந்த சிம்மை சரி பண்ணிட்டு வரணும், எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படி இப்படி நிறைய புருடா விட்றாங்க. புருடாலாம் விட்றா, உங்கள் வீட்டு உருட்டு எங்கள் வீட்டு உருட்டு, சுத்தமான செக்கிலாட்டுன்னு உருட்டு. இந்த உருட்டை வந்து நம்ம வந்து ரொம்ப ரொம்ப பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு சிம்மு வந்து மொதல் கொடுக்கக்கூடாது, ஓகேங்களா. ஃப்ரீயாக கிடைக்குதுன்னு நிறைய பேர் சிம்மு வாங்குறீங்க, அதை வந்து ஐடி ப்ரூஃபெல்லாம் கரெக்டாக கொடுத்து வாங்குங்க. அப்படி கொடுத்து வாங்கலைன்னா இது வந்து நிறைய பஞ்சாயத்தை சந்திக்க வேண்டி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒருத்தருக்கு மினிமம் ரெண்டு சிம்மு வரைக்கும் வாங்கிக்கலாம். அதுக்கு மேலே வாங்கினீங்கன்னா அந்த சிம் வந்து அது நீங்கள் இப்போ வந்து ஒரு சிம்முக்கு வந்து நீங்கள் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எல்லா கார்டுமே கொடுத்து வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோமே. அதாவது ரேஷன் கார்டு ஆதார் கார்டுனா உங்களுக்கு எப்படி சொல்கிறது அப்படின்னா, ரேஷன் கார்டு ஆதார் கார்டில் வந்து லிங்க் பண்ணியிருக்கீங்க ஒரு ஃபோன் நம்பரை. இப்போ வந்து அந்த சிம்மே கட் ஆகுற சூழ்நிலையில் நீங்கள் பதறுவீங்கல்ல, அந்த பதட்டத்தை அவங்க எதிர்பார்க்குறாங்க. அப்போ நான் இந்த சிம்மை கட் பண்ண மாட்டேன், டெல்லிக்கு வா, லண்டனுக்கு வான்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் யோசித்து ஒரு பிரச்சனையை இது பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. நேராக உங்களுக்கு அப்படி கால் வந்துச்சுன்னா நேராக பக்கத்தில் உள்ள ஏர்டெல்லாக இருந்தால் ஏர்டெல் ஆஃபீஸுக்கு போங்க, பிஎஸ்என்எல் இருந்தால் பிஎஸ்என்எல் ஆஃபீஸுக்கு போங்க, எந்த நெட்ஒர்க்கோ அந்த ஆஃபீஸுக்கு போய் அதை கிளியர் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. இது வந்து நம்ம சொல்லக்கூடிய கருத்து. ஆனாலும் மேட்சுக்குள்ளே நம்ம இப்போ போகாமல் இருந்ததுக்கு இதை சமூக கருத்தையும் நம்ம பேசிட்டு மேட்சுக்குள்ளேயும் போகலாம். இப்போதைக்கு மொஃபாசா ஜீரோ கில்ல இருக்காப்புல, வினோ வந்து ஆறு கில்லு, தஞ்சை நாலு கில்லு, பிஎஸ் ஹேக்கர் ஒரு கில்லு. ஆனால் இதில் டேமேஜை பார்த்தீங்க அப்படின்னா மொஃபாசா ஐநூற்றி முப்பத்தி மூணு டேமேஜ், பிஎஸ் ஆயிரத்தி இரநூறு, சஞ்சய் ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு வந்து வினோ. இங்கே வினோ வந்து கொஞ்சம் அழுத்தி பிடிக்கும் மன்னன், நல்லா அழுத்தி பிடிப்பான். பிஎஸ் வந்து ஏறி ஏறி போய் சாவான். அதான் பிஎஸ்கிட்ட இருக்க கெட்ட பழக்கம். இப்போ பாருங்கள், எனிமி அங்கே ஓடிக்கிட்டு இருக்காங்க. இவன் என்னமோ கனவு கண்டுக்கிட்டு இருக்கான். அங்கே ஒருத்தன் தலையை காமிச்சிட்டு அழகாக நிற்கிறான். ரெண்டு பேர் இப்போ அழகாக நிற்கிறாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே பொறுமை காத்து கொண்டு இருக்கிறான். பின்னாடி ஒருத்தன் வந்துட்டான். இப்போ பாருங்க, முடிஞ்சிச்சா? பின்னாடி ஒருத்தன் வந்துட்டான், நானே பார்த்தேன். ஆனால் அவன் பார்க்கல. இந்த மாதிரி டக்கு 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 டக்குன்னு சாவுறதுக்கு ரேங்க்கு அந்த யார் அந்த மாதிரி விளாடுவாங்க அப்படின்னா அவங்கள வந்து நம்ம இதில் வந்து இது பண்ணணும். அவங்கள வந்து நம்மளோட ஃப்ரீ ஃபயரில் வந்து லிங்க் பண்ணி விடுங்க. யார் எங்கள் இதில் இந்த பிளேயர் இப்படி விளாடுவான் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகேங்களா? அவனை விரட்டி விரட்டி வேட்டையாடுறாங்க, தப்பிக்கவே வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு வேட்டையாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு ரெண்டுக்கு அஞ்சு ரெண்டு. இவங்க எப்படி வந்தாங்கன்னே ஒரு புரியாத புதிராக தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மோசத்திலும் மோசம், முக்கியமான மோசம், பெஸ்ட்டு மோசம், கேவலமான மோசத்தில் விளாண்டுட்டு இருக்காங்க. அவங்க வச்சு தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. கேமில் வந்து இதெல்லாம் சகஜம் இருந்தாலும் இவங்க வந்து அதை தனியாக சகஜமாக எடுத்துக்கிட மாட்டாங்க. செகண்ட் இன்னிங்ஸ் கேட்பானுவா, கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன் அப்படின்னா இவங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அதாவது ஸ்னைப்பரில் வந்து இப்போதைக்கு தான் நார்மல் கன்னுக்கு அழுத்தி இப்படி கன்னுக்கு மொஃபாசா மாறி இருக்காப்புல. பிஎஸ் வந்து ரெண்டு டபுள் பேரல் எடுத்து வச்சுருக்கான். ஒரு ஏடபிள்யூஎம்மு ஒருத்தனை இது பண்ணிட்டான். ஆனாலும் டக்கு டக்குன்னு ரிவைவும் பண்ணுறாங்க. அதுதான் இதில் ஒரு ப்ளஸ். ஜம்ப் வந்து வெளியில் இருந்து டக்குன்னு வந்து எல்லாத்தையும் போயிட்டாங்க. பரவாயில்ல. ஆனால் இவங்க வந்து ஒருத்தரும் எமௌண்ட்டு போடலங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஆனால் அழுத்தி பிடிக்கிறாங்கப்பா, அழுத்தி பிடி தான் பரவாயில்ல. அதே கில்லில் தான் இருக்காங்க. மொஃபாசா மட்டும் ஒரு கில் எடுத்திருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா அவன் தான் அவனும் ஒரு கில்லில் தான் இருந்தான்னு நினைக்கிறேன். டேமேஜ் மட்டும் ஐநூறுலேருந்து எண்ணூறு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி முந்நூறு ஆயிருக்கு. ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தில் வந்து அவன் மூவாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போயிருக்கிறான். பரவாயில்ல.
ஆனால் இவங்க வெறித்தனமாக வேட்டையாடுறதை பார்த்தா நம்மளுக்கே கொஞ்சம் பயங்கரம், இது பயங்கரம் இல்லை பயங்கரமாக இருக்குது. அந்த அளவுக்கு இவன் கன்று எத்தனை கன்னை மாற்றினாலும் அவனை அடிக்கிறது அடிக்கத்தான் போகிறான்னு. கன்று மட்டும் மாறிக்கிட்டே இருக்குது இங்கே. அதுவும் பிஎஸ் வந்து ஒன்று டபுள் பேரல் எடுக்கிறான், இல்லைன்னா எம் டென் எடுக்கிறான். எம் டென் வந்து ஒரு அஞ்சு புல்லட் வரும். ஆனால் நீங்கள் ஷார்ட் ரேஞ்ச் மட்டும் முடியும், லாங் ரேஞ்ச் பண்ண முடியாது. அந்த முடிஞ்சு போச்சு. இல்லை லாங் ரேஞ்சுக்கு ஒரு கன்று, ஷார்ட் ரேஞ்சுக்கு ஒரு கன்னுன்னு வச்சுருந்தால் ஓரளவுக்கு பொருத்தமாக இருக்கும்னு என்னோடய அபிப்பிராயம். யார் யார் இந்த மாதிரி ரூம் மேட்ச் விளாண்டு தோற்றுக்கிட்டே இருப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் இது வரைக்கும் ஒரு மேட்ச் கூட ஜெயிச்சது இல்லை அப்படிங்கிறத இந்த போயிட்டாங்க. ஏழுக்கு ரெண்டு முடியாது, ரொம்ப கஷ்டம். ஆனால் நம்மளுக்கு எனக்கு சுத்து குளோவாலே போட வராதுங்க. யார் யார் சுத்து குளோவால் போட முடியலையோ அவங்க எல்லாமே கமெண்ட் செக்ஷனில் ஆஜராகிடுங்க. அதை நம்ம படிப்போம், கண்டிப்பாக படிப்போம். சுற்று சுற்று சுற்றுன்னு சுற்று குளோவால் போடுற மாதிரி நம்மளும் ஒரு பிளேயராக காமிப்போம். யார் யார் பாட்டு பிளேயரோ அவங்கெல்லாம் வந்து ஆஜராகுங்க. நானும் ஒரு பாட்டு பிளேயர் என்பதை பெருமையோடும் ஆதங்கத்தோடும் வெறித்தனமாகவும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்த மேட்சுக்காவது நம்மளை கூப்பிட வைப்போம் பார்க்குறேன். ஆனால் கூப்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களையே இந்த வெளு வெளுக்கிறான், உங்களெல்லாம் வச்சு ஈஸியாக தள்ளிட்டு அடிச்சு தள்ளிட்டு போயிடுவான் அப்படின்னு தான் சொல்லுவானுவேன். ஆனால் நம்ம நல்லா விளாண்டாலும் நல்லா விளாண்டான்னு சொல்ல மாட்டானுவோ. அதான் இவங்க கிட்ட பெரிய மைனஸ். இப்படி லாங்கும் ஷார்ட்டும் ஏறி ஏறி வராங்க பார்த்தீங்களா? இதுதான் அதாவது ஒரு இதே இல்லை. அதாவது ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி போகிற மாதிரி தெரியல. பரவாயில்ல, மூணுக்கு ஏழு என்ற செட் கணக்கில் உள்ளனர். சஞ்சய் ஓரளவுக்கு விளாட்றான், வினோ கொஞ்சம் விளாட்றான். ஆறு ஏழு ஒன்று மூணு பரவாயில்லையே. பிஎஸ் ஒரு கில்ல இருந்து ரெண்டு கில்லு எக்ஸ்ட்ரா அடித்து மூணு கில்லு ஆக்கிட்டான். அங்கே வந்து ஆப்போசிட்டில் எல்லாருமே இருப்பாங்க. நீங்கள் சைடில் பார்த்தா உங்களுக்கே தெரியும் பிளேயர்ஸ் தான் போட்டு இருக்குது. அதில் நம்ம வந்து பார்க்கும்போது அவங்க வந்து கில்லு வந்து இவங்களை விட எல்லாருமே ஓரளவுக்கு நல்ல பிளேயர்ஸாக இருக்காங்க. பிளேயர்ஸ்னால் பிளேயர்ஸ்னு ஒத்துக்கிறதெல்லாம் நம்ம கஷ்டமே படக்கூடாது. அதுதான் நம்மளுடைய தலையாய கடமை. அவங்க பாருங்கள் ஏழு ஏழு அஞ்சு எட்டு, இவங்கள பாருங்கள் ஆறு ஏழு ஒன்று மூணு. அதாவது அவங்கள ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ அவங்களே விட்டு கொடுத்து போனாங்களா இது பண்ணி போனாங்களான்னு தெரியல. ஆனால் என்னென்னா ஒரு இதே இல்லாமல் போய்கிட்டு இருக்கு மேட்ச்சில் வந்து ஒரு சரி சிறப்பே இல்லை. ரெண்டு பேரும் ஓரளவுக்கு ஈக்குவாலிட்டியாக இருந்தால்தான் நம்மளுக்கு மேட்ச்சு பார்க்கறதுக்கு கூட இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஆனால் ரெண்டு பேருமே ஓரளவுக்கு இது இல்லை. என்னென்னா நான் ஒரு எனக்குன்னு ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெத்தட் வச்சுருப்பாங்க விளாட்றதுக்கு. ஆனால் இவங்க வச்சு இவங்க போகிற மெத்தடு வந்து குளோவால் அதிகமாக இருக்கே தவிர ஒரு மெத்தடே இல்லாமல் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. தட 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 தடன்னு மாடு மாதிரி ஓடுறாங்க. மேலே ஜம்ப் பண்ணி ஏறி குதிச்சு ஒருத்தனை அடிக்கலாங்கிற நினப்பே இல்லை. முடிச்சு விட்டாங்க. உள்ளே போகிறது மேட்ரு இல்லை, அவனை வந்து அடிக்கணும். அதாவது என்ன ரெண்டு பேர் இருக்காங்க, ரிவே பண்ணி விட்டு அடிச்சிட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு மேட்ச். ஓவர் ஓவரோ ஓவர்.